Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபோர்த் ப்ரோமோவில் பார்த்துருப்போம். அதாவது என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, மற்றவர்களோட உழைப்பை தடுத்து இல்லை கீழே இறக்கி நாம் முன்னேறணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க யார் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்படுது. எனக்கு என்னமோ இது திவ்யா ஜெயிலுக்குள்ளே உட்காந்துருக்கும் போது பேசியிருப்பாங்க இல்லையா, அடுத்தவங்களை வந்து காலவாரி விட்டு முன்னேறணும் அப்படின்னு நினச்சா அது நடக்காது அப்படின்னு திவ்யா சொன்னாங்க இல்லையா, அதையே ஒரு டாஸ்க்காக கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இது ஒரு டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில். அண்ட் இதில் வந்துட்டு கனி அவங்க தான் பண்ணுறாங்க. பிரஜின் சொல்கிறாரு, கனி வந்து சபரி, எஃப்ஜே, விக்ரம் இவங்களோட உழைப்பெல்லாம் திருடி தான் முன்னேற நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு கேங் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சு எல்லாத்துக்குமே கனி தான் அப்படின்ற மாதிரி மற்றவங்களோட ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு திருடுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது கனியோ இல்லை சபரி, எஃப்ஜே இவங்கெல்லாம் மற்ற நேரங்களில் ஒன்றா இருக்காங்களே தவிர இந்த ஒரு சொம்பு கேங் இருக்கு இல்லையா, பார்வதி, பிரஜின், சாண்ட்ரா, இந்த கேங் மாதிரி எப்போதுமே ஒரு கன்னிங்காக மற்றவங்க மேலே வன்மத்தை கட்டிட்டோ இல்லை வந்து டபுள் கேம் ஆடுறதோ கிடையாது. பட் பிரஜின் இவங்க எல்லாருமே, அது பிரஜின், சாண்ட்ரா இவங்க எப்போதுமே வந்து கனி கேங் இருக்குது, கனி கேங் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அந்த பூச்சாண்டி அங்கே இருக்குது, கனின்ற ஒரு அன்பு கேங் இருக்குது, அந்த கேங்கை நாங்கள் அடிக்க வந்துட்டோம் அடிக்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி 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 இவங்க ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இவங்க தங்களை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காங்க. வந்ததுலேருந்து அந்த கேங் இருக்குது, அந்த கேங் குரூப்பிசம் பண்ணுது, அந்த கேங் தான் வந்து மெஜாரிட்டி ஓட்டை வச்சுட்டு அவங்க நாமினேட் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்களை கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மற்றவங்கள டாக்ஸிக்காக மாற்றி மாற்றி தன் பக்கம் இழுக்க ட்ரை பண்ணுறது தான் இவங்களோட வேலையாக இருக்குது. ஏன்னா சாண்ட்ராவும் அதை தான் சொல்கிறாங்க. ஸோ சாண்ட்ரா சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, விக்ரம், கனி இவங்கெல்லாம் ஒரு குரூப் தான். ஸோ இவங்க அந்த ஒரு பாண்ட் எல்லாரு கூடயும் அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி அப்படின்ற ஒரு பாண்டை யூஸ் பண்ணி அதை ஒரு கவசமாக தங்களை பாதுகாக்கிற ஒரு ஷீல்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. பட் அதை தான் சாண்ட்ரா ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சாண்ட்ராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல வந்த உடனே பார்வதிக்கு அந்த அடிப்பட்ட வாரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போயிட்டு எனக்கு இப்போ தாண்டி புரியுது அவனுக்கு எப்படி ஒரு கேம் ஆடி சபரியை கொண்டு வந்தானுங்கன்னு பார்த்தேன், புரிஞ்சிருச்சுடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஓகே இவளை வந்து மாற்றணும், பார்வதியை வந்து நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா அப்படின்னு நிற்கிறேன்ற பேரில் கனியை அடிக்கணும், கனி கேங்கை காலி பண்ணிட்டு நம்ம அப்புறமா அடிச்சுக்குவோம், ஸோ ஃபர்ஸ்ட்டு கனி கேங்கை காலி பண்ணுறதுக்கு நமக்கு ஒவ்வொருத்தரையாக சேர்ப்போம் அப்படின்னு பார்வதியை சேர்த்தாங்க. அப்புறம் வியானாவை உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா வியானா அண்ட் விக்கல்ஸ்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதை வச்சு பாரு அவனோட கேங் அப்படின் போது அவனுக்காக சப்போர்ட் பண்ணி எத்தனை பேர் நிற்கிறாங்க பற்றியா, இப்படி தான் அவனை சப்போர்ட் பண்ணி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் அவங்க சொல்கிறது தான் நடக்குது, அவங்க வச்சது தான் சட்டமாக இருக்குது, இந்த மெஜாரிட்டி குரூப் இப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லி மேடம் ஒரு இதுலேயும் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களா. ஆனால் தனக்கு பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் வரல அப்படின்னா மட்டும் அவங்க சொல்கிறாங்க அன்றைக்கி எனக்கு பெஸ்ட்டு பெர்ஃபார்மரே இந்த வீட்டில் யாரும் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அந்த கேங் டிசைட் பண்ணுறது தான் நடக்கும் அப்படின்னு மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ணி இந்த கேங் இருக்குன்றதை பெருசாக காமிச்சு தான் ஒரு இடத்துல அங்கே கேம் ஆடிட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அவங்க ஒரு நாள் அந்த கிச்சனில் பூண்டு தோல் வெங்காயத்தோல்லாம் போட்ட அன்னைக்கு ஜெயிலுக்கு போக சொல்லியிருந்தார் Bigg Boss. Divya and Sandra ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போக சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க ரெண்டு பேருமே லேட் பண்ணுறது, போகாமல் இருக்கிறது. ஒரு பாயிண்ட்ல திவ்யா வந்துட்டு காஃபி குடிச்சிட்டு தான் நான் ஜெயிலுக்கு போவேன், எனக்கு தலை வலிக்குது, காஃபி வேணும் கேட்டு ரொம்ப நேரம் ஜெயிலுக்கு போகாமல் இருந்தாங்க. சரி, அதுக்கு வந்து சேதுனா அவங்கள பொல பொலன்னு பொழந்தாரு. அவங்க பேஷண்ட் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிருவாங்க சாண்ட்ரா, நீங்கள் ஏன் சாண்ட்ரா போகலை அப்படின்னு சாண்ட்ராவை கேள்வி கேட்டார். ஆனால் அந்த இடத்துல திவ்யாவை தான் பயங்கரமாக வச்சு செஞ்சார். அவங்களுக்கு என்ன தலைவலி உண்மையாக இருக்கா, நமக்கு நீங்கள் என்ன டாக்டரா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவள் போகக்கூடாதுன்றதுக்காக நடிச்சா, உங்களை அவள் யூஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சேதுனா சொன்னார் இல்லையா. சாண்ட்ரா இப்படி தான் கேம் ஆடுவாங்க, தன் மேலே ஒரு தவறு வராமல் மற்றவங்க மேலே அதை திருப்பி விட்டுருவாங்க. அன்னைக்கு திவ்யாவுக்கு தானே தலைவலி, அப்போ சாண்ட்ரா நல்லவங்களா இருந்தால் அவங்க போயிருக்கலாமே, ஓகே திவ்யா நீ டீ குடிச்சிட்டு வா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பியிருக்கலாம். ஆனால் சாண்ட்ராவுக்கும் உள்ளே போகக்கூடாது, ஜெயிலுக்குள்ளே விக்ரம் சொல்லி நான் போகக்கூடாதுன்றதுக்காக வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு ஒரு ரீசனாக திவ்யா பேரை யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ திவ்யாவால தான் வந்து நான் திவ்யாவுக்கு தலைவலின்றதுக்காக தான் உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி திவ்யா மேலே திருப்பி விட்டுட்டாங்க. ஸோ தவறுகள் தான் செய்வாங்க, மற்றவங்க மேலே திருப்பி விட்டுறாங்க. அண்ட் மோர் ஓவர் அன்னைக்கு சேது நான் சொன்னார் இல்லையா, இவங்க ரெண்டு பற்றியும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காகவே இங்கே திவ்யாக்காக நின்னது தப்பு, திவ்யாவால தான் உங்கள் கேம் ஆட முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்களே, அந்த பாயிண்ட்லேருந்து சாண்ட்ரா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ திவ்யாவை நம்ம கட் பண்ணி விடணும் அப்படின்றனால தான் போன 2 வாரங்களாக திவ்யா கிட்ட சரியாக பேசுறது கிடையாது. திவ்யா அன்னைக்கு வந்து சும்மா நார்மலாக பேசினா கூட திவ்யாவை கட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பிரஜின் கிட்ட இருந்தும் அவங்கள கட் பண்ணும். ஏன்னா திவ்யாவால் நம்ம கேமை பாதிக்கக்கூடாது. நாம மற்றவங்க கூட இப்போ வியானா கூட ஃப்ரெண்டாக இருக்கிறோம், மற்றவங்க கூட ஃப்ரெண்ட், பார்வதி கூட, பார்வதியை பற்றி நல்லா தெரியுது. ஸோ இவங்க சொல்கிறாங்க சாண்ட்ரா, பார்வதி வந்ததுலேருந்தே அவள் எப்படி ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா, சண்டே மண்டே ஒரு மாதிரி இருப்பா, நாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவள் வேற மாதிரி இருப்பா, அவள் மற்றவங்கள யூஸ் பண்ணுறா அப்படின்றது நல்லா தெரியுது. ஆனால் தன்னோட காரியத்துக்கு இப்போ கனியை அடிக்கிறதுக்கு நமக்கு பார்வதி கரெக்டாக இருப்பா, ஏன்னா பார்வதி சொன்னால் கமருதீன் கேட்பா. ஸோ இப்படி நாம ஒரு கேங் ஃபார்ம் பண்ண வச்சதான் நம்ம கனியை அடிக்க முடியும் அப்படின்னு தன்னோட லாபத்துக்காக மற்றவங்கள அழகாக சாண்ட்ரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பார்வதி ஒன்று சொன்னாங்க பாருங்க, இந்த கனி, விக்கல்ஸ், எஃப்ஜே இவங்கெல்லாம் ஒரு டீமாக இருப்பாங்க. அவங்க அவங்களோட அந்தந்த கருத்துக்களுக்கு அமுக்க, மற்றவங்களோட கருத்துக்களை அமுக்க ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு. அதாவது இப்போ எஃப்ஜே அன்னைக்கு போட்டு பொழந்தார், பார்வதி அண்ட் கமருதீன் என்ன பண்ணுறாங்க, எந்த டாஸ்க்கை கொடுத்தாலும் எங்கேயாவது சுற்றிட்டு வந்து தடவருக்கு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க, எந்த கான்செப்டை கொடுத்தாலும் என் புருஷன் கமருதீன்ட்டு வந்துடுறா, இவங்க ரெண்டு பேரும் இதைத்தானே பண்ணுறாங்க அப்படின்னு அன்னைக்கு போட்டு பொழந்தார் இல்லையா அந்த காண்டு. ப்ளஸ் பல இடங்களில் பார்வதிக்கு சரியான நோஸ்கட் கொடுக்கறது எஃப்ஜே தான். ஸோ அதனால இவரும் அந்த கேங்கில் இருக்காரு. இந்த கேங் வந்து மற்றவங்களோட கருத்துக்களை அமுக்கும் அப்படின்றாங்க. நடக்குமா பார்வதி, உங்ககிட்டலாம் அது முடியுமா? மற்றவங்களை பேச விடாம பேசிக்கினே 24 மணி நேரமாக பேச முடியும் அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். எந்தெந்த இடத்துல பதிவு பண்ண முடியுமோ அத்தனை அத்தனை இடத்துலையும் பதிவு பண்ணுறது. பார்வதி அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே பதிவாகுது. ஸோ மக்கள் பார்க்குறாங்க, அது எப்படியெல்லாம் அழகாக ரெஜிஸ்டர் பண்ணும் அப்படின்னு தெரியும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பதிவு பண்ணுற நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்கள் கருத்துக்களை யாராவது அமக்க முடியுமா? அண்ட் நேற்று கூட அந்த பக்கெட் இஷ்யூவில் பார்த்தோம் அப்படின்னா வியானாவோட ட்ரெஸ்ஸு கொண்டு வந்து அங்கே நடு வீட்டில் விக்கல்ஸ் வச்சிடுறாரு. அப்போது பார்வதி அங்கே பார்த்துட்ருக்காங்க, தெரியுது அவங்களுக்கு அந்த பக்கெட்டில் இருக்கிறது வியானா ட்ரெஸ்ஸுன்றது தெரியும், இன்னர்ஸ் இருக்கும்னு தெரியும். நீங்கள் எதிர்பார்த்த பிளான் என்ன? விக்கல்ஸு அது ஒரு போய் ஒரு 10 பேர்கிட்ட கேட்பாரு, டைம் ஆகும்னு நினச்சிங்க. பட் அது நடக்கலை, ஆப்போசிட்டாக போகுது. நீங்கள் யோசிச்சதுக்கு ஆப்போசிட்டாக அந்த சுச்சுவேஷன் போகுது. ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து நடு வீட்டில் வைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அதை பார்வதி நினச்சிருந்தா ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். சரி ஓகே, அதில் வந்து இன்னர்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் வைக்காதீங்க, நானே கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். பட் பார்வதி ஏன் அந்த இடத்துல வியானா ட்ரெஸ்ஸுன்னு தெரியுது, இன்னர்ஸ் இருக்குன்னு தெரியுது, ஏன் ஸ்டாப் பண்ணலை? ஏன்னா அவங்களுக்கு வியானா மேலே காண்டு. என்னன்னா போன வாரம் வந்து வியானாவோட ட்ரெஸ், அவங்களோட பேண்ட், வியானாவோட பேண்ட் என்னமோ பாத்ரூம்லேயே கிடந்து ஊறிட்டு இருந்துச்சு. அப்போது வெளியே பார்வதி வந்து ரொம்ப டிஸ்கஸ்டிங் ஸ்மெல்லாக இருக்குது, ஏன் வியானா உன் ட்ரெஸ் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அது வியானா சொல்லியிருந்தாங்க, என்ன டிஸ்கஸ்டிங் அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்கள் பீரியட்ஸ் ஆன ட்ரெஸ்ஸை கூட கொண்டு வந்து பாத்ரூமில் வச்சு அது ஊறிட்டுருக்கு, அது ஸ்மெல் அடிக்கலையா, என்ன மட்டும் நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு வியானா கேட்டாங்க. ஓகே சாரி, தப்பு தான் அப்படின்னு பார்வதி அக்செப்ட் பண்ணதும், சரி அங்கே பசங்க முன்னாடி எல்லாரும் முன்னாடி என்கிட்ட வந்து இப்படி கேட்டீங்களே, பசங்க முன்னாடி தான் என்ன டிஸ்கஸ்டிங்காக இருக்குன்னு சொன்னீங்களே, அவங்க முன்னாடி வந்து நான் சொன்னது தப்பு, சாரி கேளுங்க அப்படின்னாங்க வியானா. ஸோ அந்த கோபம் பார்வதிக்கு இருக்குது. அன்னைக்கு அமித், எஃப்ஜே எல்லாருமே இருந்தாங்க, சபரி எல்லாருமே இருந்தாங்க. அவங்க கிட்ட பார்வதி வந்து சாரி சொன்னாங்க, நான் வியானோட ட்ரெஸ் அப்படி சொன்னது தப்பு தான், சாரி அப்படின்னாங்க. ஸோ அந்த காண்டெல்லாம் பார்வதிக்கு இருக்குது. வியானாவை எப்படினாலும் அவளுக்கு நோஸ்கட் கொடுக்கணும் மறுபடியும் அப்படின்ற காண்டு இருந்தனால தான், அதனால தான் இந்த சுச்சுவேஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த இடத்துல நமக்கு ரெண்டு பேருமே எதிரி தான், அது வியானாவாகட்டும் இல்லை விக்கல்ஸ் ஆகட்டும். ஒன்று இந்த இடத்துல விக்கல்ஸ் 10 பேர்கிட்ட கேட்க போவான், அதுக்குள்ளே நெக்லஸ் எடுக்கலாம்னு நினச்சோம், ஒரு பிளான் ட்ராப் ஆயிடுச்சு. அடுத்த பிளானா வியானாவோட ட்ரெஸ்ஸை நடு வீட்டில் கொண்டு வந்து வைக்கட்டும், நமக்கு பிடிக்காத ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட பிரச்சனையை தனக்கு சாதகமாக பார்வதி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் பார்வதி என்ன பண்ணுறாங்க, இந்த வீட்டில் வந்ததுலேருந்து திவாகர்னு ஒரு அடிமை இருந்தது. அந்த அடிமையை வச்சு தனக்கு யாரெல்லாம் தன் கூட சண்டை போடுறாங்களோ அவங்கள பற்றி, அண்ணே பாத்தியானே ஒன்றை இப்படி பண்ணிட்டாங்க. அதாவது பார்வதிக்கு அவங்க கூட பிரச்சனை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கனிக்கும் பார்வதிக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை பற்றி பார்வதி பேச மாட்டாங்க. இப்போ நம்ம திவாகர் கிட்ட போய் பேசும்போது, அண்ணா உன்னை பற்றி அண்ணே கனி வேணும்னே இப்படி பேசிட்டாங்க, கனி இப்படி தானே பண்ணுவாங்க, இந்த கேங் இதை தானே பண்ணும் அப்படின் போது அவரும் ஆமா பாரு என்னை இப்படி தான் பாரு பண்ணுறாங்க அப்படின்னு தன்னோடக்கு ஏற்ற மாதிரி அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது. அதை திவாகரை பண்ணாங்க, அதுக்கப்புறம் இவர் கமருதீனை பண்ணாங்க, அண்ட் இப்போ பார்த்தா அமித் மாட்டிக்கிட்டார். ஸோ இப்படி தன் கூட இருக்கிறவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவ ஒன்னெல்லாம் இப்படி தாண்டா பண்ணுவாங்க, இந்த கேங் இதை தாண்டா பண்ணும் அப்படின்னு தனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. ஸோ இதில் அவங்களோட உழைப்புன்றது காணாமல் போய் அவங்க ஒரு கட்டத்தில் கரைஞ்சி போயிடுறாங்க. இவங்களோட பாயிண்ட்ஸை மட்டும் கேட்டு அவங்களும் ஆமா இல்லை இப்படி தான் இந்த வீட்டில் நம்மளை நடத்துகிறாங்களோ அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஆள் தான் பெரிய ஆள் தான் பார்வதி. மற்றவங்களோட உழைப்பை தடுத்து நிறுத்தி தன்னோட தாட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் முன்னேற நினைக்கிற ரெண்டு நபர்களாக நான் சாண்ட்ரா அண்ட் பார்வதி தான் நினைக்கிறேன்.
ஆனால் அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரமும் பண்ணுவார். ஆனால் அவங்க உழைப்பை தனக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக்குவார் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் வந்து ஒரு டாஸ்க் கண்டக்ட் பண்ணுறேன், இல்லை நான் வந்து ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறேன், அதில் இதெல்லாம் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க மற்றவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறேன் ஸ்பேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு பேசுவார். ஆனால் தான் தான் அதுக்கு ஒரு மூளை, இந்த ஒரு ப்ரோக்ராம் இங்கே நடந்தது, காலையில் இப்படி ஒரு விஷயம் நான் நடந்தது, அதனால் இதை நான் தான் நடத்தினேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காலையில் வந்து ஒரு ஸ்கிட் பண்ணுறாங்க, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வச்சு ஒரு ஸ்கிட் பண்ணுறாங்க, இல்லை வந்து ஒரு சிலர் ரெண்டு பேர் வந்து பாட்டு பாடுறாங்க, ஆனால் இதை எல்லாத்தையும் நான் தான் ஆர்கனைஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட உழைப்பில் தனக்கு ஒரு ஆதாயத்தை தேடுவார் விக்கல்ஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா, பார்வதி, விக்கல்ஸ் இவங்க எல்லாரும் தான் இந்த வேலையை கரெக்டாக செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.